அதிகாரம் இருபத்தி ஒன்பது கல்லாமை அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஒன்பது கல்லாமை எல்லாமை வேண்டுவான் என்பான் எனத் தொன்றும் கல்லாமை காக்க தன்னெஞ்சு எல்லாமே வேண்டுவான் என்பான் எனை தொன்றும் கல்லாமை காக்க தன்னெஞ்சு உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல் உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல் கலவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் கலவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் கலவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும் கலவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும் அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண்ணில் அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண்ணில் அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் கலவின் கண் கன்றிய காதலவர் கலவும்கண் நெஞ்சுழுதல் ஆற்றார் கலவும்கண் கன்று காதலவர் கலவென்னும் காரரி வான்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கண்ணில் கலவென்னம் காரரி வான்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கண்ணில் அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் கலவறிந்தார் நெஞ்சில் கரவு அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் கலவரிந்தார் நெஞ்சில் கரவ அளவல்ல செய்தாங்கே வீவர் கலவல்ல மற்றைய தேற்றாதவர் அளவல்ல செய்தாங்கே வீவர் கலவல்ல மற்றைய தேற்றாதவர் கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு